Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவேல் 2:26. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய ஜனங்களாக இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட காரியங்கள் நிகழ்ந்தாலும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்தருள்வார். அது மட்டுமல்ல, எந்த இடத்தில் வெட்கப்பட்டோமோ அதே இடத்திலேயே நமது தலைகளை நிமிர பண்ண என் தேவனால் முடியும். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் யார் நம்மை விட்டு பிரிந்தாலும் கர்த்தர் நம்மை விட்டு பிரியாமல் நம்மை வெட்கப்படுத்த விடாமல் உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். இன்று இந்த விசுவாசத்தை நாம் வர்த்திக்க செய்வோமாக. கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவருடைய ஜனங்களாய் அவருடைய சத்தியங்களை அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை வெட்கப்பட்டு போகின்ற சூழ்நிலை போல காணப்படலாம், ஆனாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை மாற்றி நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். ஆம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் அப்படியாகவே நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் வெட்கப்பட்டு போய் விடாதபடிக்கு எங்களை பாதுகாத்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தோடும் வந்திருக்கின்ற உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கிற உமது பிள்ளைகளை மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போய் விடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.